வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பாலிசியை கம்பேரிசனாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலிசி வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசி. ஏன்னா இந்த பாலிசி வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பாலிசியில் ஏஜ் பேண்டு கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள், முப்பத்தி எட்டு, முப்பத்தாறு, எட்டு, ஆறு. ஸோ ரெண்டு அடல்ட்டு ரெண்டு சில்ட்ரன் இந்த பாலிசியில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கான ப்ரீமியம் சூப்பர் ஸ்டார் பாலிசியில் ஒரே நேரத்தில் வந்து என்ன செய்ய முடியும், அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து ப்ரீமியம் கட்ட முடியும். அப்படி கட்டுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்படி கட்டுறதுனால உங்களுக்கு ரெண்டாவது வருஷம் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, மூணாவது வருஷம் பன்னெண்டு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, நாலாவது வருஷம் ப்ரீமியத்தில் பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, அஞ்சாவது வருஷத்துலேயே உங்களுக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் கிளைம் வாங்கினாலும் உங்களுடைய ப்ரீமியம் மாறாது. ஸோ இதே ப்ரீமியம் தான் இருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் வந்து என்ன இருக்குது, லாங் டேர்ம் கட்டும்போது உங்களுக்கு அது இருக்குது. சேம் அஷ்யூர் பிளான்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ ரெண்டு பிளானுமே ஏறக்குறைய ஒரே கேட்டகரியில் தான் இருக்கும். பட் அஷ்யூர் பிளான் கொஞ்சம் ஓல்டு பிளானு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தது. சூப்பர் ஸ்டார் பாலிசி இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் வந்தது. ரெண்டுக்கும் உள்ள வேறு வேறுபாடு என்ன அப்படின்னா, ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து ஹெல்த் செக்கப் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ரெண்டு பாலிசிலையுமே. ஆனால் சூப்பர் ஸ்டார் பாலிசியில் ஐயாயிரம் ரூபா ஒர்த்துள்ள ஹெல்த் செக்கப் கிடைக்கும். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூவில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஹெல்த் செக்கப் தான் கிடைக்கும். இதுதான் ரெண்டு பாலிசிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. மித்தபடி அது மற்ற எல்லாமே வந்து ஒரே மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி. இது வந்து மற்ற பாலிசியோட கொஞ்சம் ப்ரீமியம் கூடுதலாக உங்களுக்கு தெரியும். இதில் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து இன்பில்டாக, அதாவது ப்ரொப்போசல்னு சொல்லுவோம்ல, தகப்பனுக்கு இந்த பாலிசியில் அப்பாவுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸுக்கு ஆக்சிடென்ட் பாலிசி இன்பில்டாகவே இருக்கும். பட் இதில் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது நீங்கள் பாலிசி உங்களுக்கு டீட்டெயில் தேவைப்படும் போது கான்டாக்ட் பண்ணுங்கள், அதற்குரிய தகவல்கள் உங்களுக்கு வழங்கும். நெக்ஸ்ட் இருக்கிறது ஆரோக்கிய சஞ்சீவி பாலிசி. இது வந்து கவர்மெண்ட்டில் எல்லா ஹெல்த் இன்சூரன்ஸுமே கம்பல்சரி இருக்கணும்னு சொன்னனால அதில் வந்து ப்ரீமியம் ரொம்ப உங்களுக்கு குறைவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பாலிசிகளை வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர்டபுள் ப்ரைஸில் எனக்கு ஒரு பாலிசி இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த பாலிசி எடுத்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மேலும் உங்களு உங்களுடைய ஃபேமிலி ஏஜுக்கோ இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் பாலிசி எடுக்கணும்னு விரும்பினாலோ தேவைப்பட்டுச்சுன்னா யூடியூப்பில் ஆட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த மொபைல் நம்பரில் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ரீமியத்தையும் உங்களுக்கான புது பாலிசியையும் போட்டு தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.